Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி இருக்கணும். ஸோ எல்லாருமே ஒரு அதை அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி அனிவர்சரி நண்பர்களே. மேலும் wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகளை காணும் பொழுது இந்த தினம் ஏழாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய சக்தி வாய்ந்த மிகச்சிறப்பான ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. மேலும் ராசி அதிபதி பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து குரு பார்வை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் ராசிக்கும் யோகமாக உள்ளது. குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டு கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வருங்க. திறமைகளை வெளிப்படுத்தி உங்களது வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக, மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து பல நாளாக காத்திருந்த சில வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் உங்களால் அதிகமான புகழ் ஈட்ட முடியும். நல்ல ஒரு வெற்றிகரமான காரியங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இப்பொழுது நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடையப் போகிறீங்க. அதிலும் குறிப்பாக வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு பல மடங்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையும். நல்ல லாபகரமான சூழலும் இருக்கு நண்பர்களே. புதிதாக சில முதலீடுகளை செய்து வியாபாரத்தை பெருக்குவதற்கான எண்ணங்கள் இன்னைக்கு ஈடேறும். அதற்கான அதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம்.
தகுந்த ஆலோசனைகளின் பேரில், எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளின் பேரில் நீங்கள் முதலீடுகள் மேற்கொள்வது உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு சூழ்நிலை தொழில் வாழ்க்கையில இருக்கு. வியாபாரிகளுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் பல மடங்கு லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது மகிழ்ச்சியான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு பயணங்கள் மூலமாக இருக்கிறது. எனவே நீங்க டிராவல் பண்றதை இன்னைக்கு தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான சந்தோஷம் தரக்கூடிய நல்ல சூழலை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. உடம்புல சின்ன சின்ன அசதிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும். ஆனா பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. நீங்கள் அதிகமான வளர்ச்சியை பெறதுனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுல வந்து சுபகாரியங்கள் நடத்தலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்பொழுது சு திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். அல்லது சுபகாரிய மற்ற ஏற்பாடுகளையும் செய்வதற்கு பேச்சுவார்த்தைகள் நடத்துவது போன்ற வேலைகளை செய்வதற்கு இன்றைய தினம் உகந்த நாள்ங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் தடைப்பட்ட காரியங்களை கூட சுபகாரியங்கள் முயற்சிகளை இன்னைக்கு நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் சக ஊழியர்கள் அலுவலக பணிகளில் பரிபூர்ணமான ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது ஒற்றுமை சகோதர சகோதரிகளிடம் அதிகமாக இன்னைக்கு காணப்படும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு ஊன்றுகோலாக உங்களது உடன் பிறந்தவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து இன்றைய தினம் நீங்க சின்ன சின்ன டூர் போகலாம். இன்ப சுற்றுலா மேற்கொள்வது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது நண்பர்களே. அதை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. சுற்றுலா போவதன் மூலமாக மன நிம்மதி நீங்களும் பெற முடியும், உங்களை சுற்றியுள்ளவர்களும் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இங்க கண்டிப்பாக பொறுமையை கடைபிடிச்சே ஆகணும் நண்பர்களே. இன்றைக்கு கட்டாயமான ஒரு தேவை உங்களுக்கு காதல்ல பொறுமை தான். எந்த விதமான ஒரு உணர்ச்சிகளுக்கும் நீங்கள் அடிபணியக்கூடாதுங்க. இன்றைய தினம் உணர்ச்சிகரமான உங்களது காதலரின் தேவைகளுக்கு நீங்கள் அடிபணியாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கட்டாயமான தேவை நண்பர்களே. உங்களுடைய ஓய்வு நேரத்தை பெரும்பாலானவர்கள் எடுத்துக்குவாங்க. இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாகட்டும் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களுடைய நேரத்தை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் நினைச்சபடி உங்க காரியங்களை சிறப்பாக செய்ய முடியாமல் அளவுக்கு மற்றவங்க வந்து உங்ககிட்ட நிறைய வேலைகள் வாங்கலாம். இன்றைய தினம் எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யுங்க நண்பர்களே. எது அவசியம் அப்படின்றத நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து நீங்கள் வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான வேலைகளை நீங்க மறக்காம இருக்க முடியும் நண்பர்களே. எனவே மற்றவங்களுக்காக நேரம் கொடுக்கும்பொழுது உங்களுக்கான நேரத்தை நீங்க வந்து மறந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக நேர மேலாண்மை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் இன்றைய தினம் காரியங்களில் ஈடுபடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக நேரத்தை வந்து ஹேண்டில் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையிலும் இன்னைக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். அந்த குழப்பங்கள் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை உங்க கூட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிதானம் தேவை, அவசரப்படக்கூடாதுங்க. பொறுமையாக செயல்படுங்க. இன்னைக்கு டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சீராக்கி ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் உண்டு. எனவே பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது குறித்த வாங்கல் விற்கல் அல்லது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான பஞ்சாயத்துகள் போன்றவற்றை நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும். கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு ஜாலியாக சந்தோஷமா இருக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குடும்ப முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவைங்கிறத நீங்க யோசித்து உங்க குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகும். ஸோ உங்க ஃபேமிலிக்காக இன்னைக்கு நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா அதுல அதிகமான சந்தோஷம், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு பல மடங்கு லாபங்கள் பெறக்கூடிய வகையில் தொழில் வளர்ச்சிகளை பெறக்கூடிய, நீங்களும் வளரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ் நீங்க யூஸ் பண்ணலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் ஐந்து இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யும். நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும்பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் நல்ல வாய்ப்புகள் உண்டாங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். எனவே அலுவலக பணிகளாகட்டும், சமுதாய பணிகளாகட்டும், உங்களது பர்சனலான சில பணிகளாகட்டும், நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதற்கான நல்ல சான்ஸ் இப்போ வருது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிராவல் மூலமாக, பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல சூழ்நிலை அமையும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அதிகமான முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் வந்து அதிகமான முதலீடுகள் நீங்கள் செய்யலாம். தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளும் நல்ல ஆதரவு பெருகும். உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடை தருவாங்க. அதனால மகிழ்ச்சியான உங்களுக்கு ஒரு நாளாக, முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாக நீங்க செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உடம்புல சின்ன சின்ன அசதிகள் வந்து போகலாம். ஆனா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்க இப்ப ட்ரை பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல வந்து சுபகாரியங்கள் ஆஹ் விரைவிலேயே நடக்கும் நண்பர்களே. எனவே மங்கள ஓசை உங்க வீட்டுல கேட்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சகோதரர் வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சகோதரர்களின் வழியில் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அண்ணன் தம்பி என அனைவருடைய ஆதரவும் பெருகும். நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் டயர்டா இருந்தாலும் மிகச்சிறப்பான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.